எடே, இந்த Chemmani மனித புதைகுழி பிரச்சனை எவ்வளவு பெருசா போய் கொண்டிருக்கடா. இந்த கொழும்பு பொடியன் போன் எடுக்கிறான் இல்லையடா, சத்தத்தையும் காணையில உண்டையும் காணையில, என்ன நடக்கிறது இல்லை, இருக்கிறான் இல்லையோ தெரியலடா.
டேய், அவனை சோட்டா கோக மாட்டேன் வந்து காய்ச்சானே, அப்பவே உனக்கு சொன்னான் அவனை நம்பாத, அவன் சும்மா புலம்பிக்கான்னு திரியிறான்னு.
ஓ,
அவன் கதையை பேச்சை நம்பி கடன் உடனே பட்டு நீ போனியே இல்லை.
அங்க போனான்டா.
ஆ, அவன் என்னெல்லாம் சொன்னான்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ நினைச்சு பார்.
எத்தனை காலம் தான் ஏமாற்று பார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே நாட்டிலே, இந்த நாட்டிலே நாட்டிலே.
அது தானே ப்ரோ.
டே கொழும்பு பொடியன், நீ எப்படி யாழ்ப்பாணம் வந்த நீ?
ஆ ப்ரோ ஹாய், நான் நேத்திரவே வந்துட்டேன் ப்ரோ.
என்னடாப்பா பெட்ரோல் இல்லையன்றாங்க, பஸ் ஓடுது இல்லையன்றாங்க, ட்ரெயின் ஓடுது இல்லையன்றாங்க, நீ மட்டும் என்னன்றா கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வந்த நீ?
ப்ரோ அதுதான் ஒரு ஃபண்ட் வருது ப்ரோ.
ஃபண்டா?
ஓ, நாங்கள் ப்ரொட்டஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓ ஓ பாத்துறான் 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 பாத்துறான்.
ஆ
அது என்ன கோகமா?
சோட்டா கோகம.
சோட்டா கோகமா கோல் ஃபேஸில்.
ஆ கோல் ஃபேஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் எங்களுக்கு ஆட்கள் சேர்க்கிறோம்.
Right right right.
மக்கள் சக்தி வேணும் ப்ரோ. சரியா? நீங்களும் ஸ்ரீலங்கன், நாங்களும் ஸ்ரீலங்கன், எல்லாரும் Sri Lankan. Proud to be a Sri Lankan. வாங்க சேர்ந்து போராடுவோம்.
ஓ, இதான் அந்த ஃபண்டா?
அதுதான் Fun.
இங்கே அப்பு கொழும்பு பொடியன், எல்லாருக்கும் பொருளாதார பிரச்சனை இருக்குதான், உனக்கு இருக்கிற அதே பொருளாதார பிரச்சனை எனக்கும் இருக்குதான். இது ஒரு பொது பிரச்சனை இல்லையன்ட்டு இல்லை. ஆனா அதை விட முக்கியமான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குடாப்பா.
என்ன?
காணாமலாக்கப்பட்டிருக்கான நீதி, அரசியல் பயிர் தொடர்பான பிரச்சனை, அரசியல் கைதிகளை விடுவிக்கிறது தொடர்பான பிரச்சனை, காணி பிரச்சனை, இப்படி எக்கச்சக்கமான அரசியல் சார்ந்த உரிமை சார்ந்த பிரச்சனைகள் இன்றைக்கு நேற்று இல்லை, இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இந்த வரைக்கும் இருக்கு.
ஆ
எங்களுக்கு வந்து அது முக்கியம். சோறு முக்கியம் தான் இல்லையன்ட்டு இல்லை, ஆனா சோத்தை விட முக்கியமான பிரச்சனை இருக்கு, உரிமை சார்ந்த பிரச்சனை இருக்கு.
சரி சரி ப்ரோ, எல்லாம் எல்லாம் லிஸ்ட்டை போடுங்க, எல்லாம் சேர்த்து வச்சு போராடுவோம் ப்ரோ.
லிஸ்ட்டை போடுங்களா?
ஆ அந்த லிஸ்ட்டு நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல லிஸ்ட், அது மறந்துட்டு ப்ரோ, அதை விடுங்க.
ஓ சொல்லு அப்ப என்னன்னு சொல்லு.
ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு போராடுவோம் ப்ரோ. எல்லாம் ஒன்று தான் ப்ரோ. நாங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாத்துக்கும் தீர்வு காணுவோம். இந்த நாட்டில் இருக்க ஏழுமா ப்ரோ? ஆ ஆ பெட்ரோல் இல்லை தானே, பெட்ரோல் இல்லை தானே, சாப்பாடு விலை ஏறி, கேஸ் இல்லை, சீனி இல்லை, ஒன்றும் இல்லை ப்ரோ.
அதைத்தானே நாங்கள் அப்ப சொல்லி கொடுக்குறோம். ஓ ஆ ஓ
தண்ணி இல்லாட்டி கொழும்பு நாரிடும் ப்ரோ.
அது தெரியும் எங்களுக்கு.
ஆ
இங்கே அப்பு நீ உனக்கு வந்து இது உனக்கு இப்போ புது பிரச்சனை, எங்களுக்கு இது வந்து கனகால பிரச்சனை.
ஆ
அந்த காலத்துலேருந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் நாங்கள் சமாளிக்க தெரியும். இங்கே வா, கேஸ் இல்லையா, இந்த புறா கிடக்க தெரியுதா? புறா தூக்கி அடுப்புக்குள்ள ஓட்டிட்டு சமைச்சிட்டு போயிடுவேன். தென்னை மரம் நிற்கிது, தேங்காய் பிடிங்கி சமைப்பேன். பனை மரம் நிற்கிது, ஒடியல் மாலை புட்டை வச்சுனா நான் சாப்பிடுவேன். உங்கள் தோட்டத்துக்கு கிழங்கு நிற்கிது, கிழங்கு பிடிச்சி வந்து சாப்பிடுவேன். கரவலையை தூக்கி கொண்டு போய் போட்டாவது மீன் பிடிச்சின்னு வருவேன். நான் தூண்டில போட்டால் மீன் பிடிச்சின்னு வந்து சமைச்சு சாப்பிடுவேன். பெட்ரோல் இல்லையா, சைக்கிள் எடுத்து உழக்குவேன். இங்கே இங்கே இருந்து கிளிநொச்சி வரைக்கும் கூட நான் உழக்குவேன் தானே. எனக்கு வந்து இது பிரச்சனை இல்லை. ஏன்னா காலங்காலமாக நான் பார்த்து வர பிரச்சனை சமாளிக்க தெரியும். இப்போ நான் எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை இருக்கும் ஒரு லிஸ்ட் ஒன்றுனே, அதான் எங்களுக்கு மிக முக்கியம்.
ஆ
அதுக்கு நீ போராடுவியா?
அதுக்கு எல்லாம் போராடுவோம் ப்ரோ, எல்லாம் சேர்த்து போராடுவோம் ப்ரோ. நார்த் ஈஸ்ட் சவுத் எல்லாம் பிரித்து பார்க்காதீங்க, எல்லாரும் ஸ்ரீலங்கன் தான். சரியா? போராடுவோம். இப்போ எனக்கு பசி ப்ரோ, சரியான பசி ப்ரோ.
என்ன தெரியுது, நீ பசியெல்லாம் நம்மளாம் கதைக்கிறான்னு தெரியுதுடாப்பா.
சாப்பாடு இருக்கா விட்டு? ஓ ப்ரோ, பசியில தான் கதைக்கிறேன்.
ஆனா இங்க வா,
ரெண்டாலும் எல்லாம் வேணும் ப்ரோ.
இப்ப நீ வந்து எவ்வளவு காலமா நாங்க இந்த விஷயத்துக்கெல்லாம் போராட, நீ எங்க போனி போற? நீ முதல்ல எப்போ கொழும்பு போனி?
அது வந்து அப்பா அந்த காலத்துல அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக முதல்ல அப்படியே ஒரு கதை வரக்குள்ளேயே போயிட்டேன் ப்ரோ.
நீ அப்பயே போய் பிரச்சனை தொடங்கும் போதே போட்டி.
ஆ போயிட்டேன்.
இப்ப நீ வந்து சொல்ற, இப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ போராடி தருவேன்னு சொல்ற.
அந்த பிரச்சனைகள் நிறைய நடந்தது தானே ப்ரோ, அதுக்கு தான் ப்ரோ.
என்ன சொல்லுவா அப்ப? வரலாறு சொல்லுவா அப்ப.
அதுதான் தெரியும்
டே கொழும்பு பொடியன், நம்பலாமா?
ப்ரோ. இனி அந்த பிள்ளைய விட மாட்டோம் ப்ரோ. வரலாறு தான் ப்ரோ எங்கட ஆசான். அடுத்தடுத்த ஜெனரேஷன் பாருங்களேன், இனி வேற மாதிரி வருவோம் ப்ரோ.
ஆ
இன மத பேதம் எல்லாத்தையும் விட்டுருவோம் தானே ப்ரோ.
ஆ
ஆ இனி சிங்கப்பூர் மாதிரி கொண்டு வருவோம் ப்ரோ. இனி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து முன்னேறி முன்னேறி வரணும் ப்ரோ. எல்லாருக்கும் பொலிட்டிக்ஸ் தெரியணும், எல்லாரும் வரணும் ப்ரோ. நாங்கள் நல்லா வருவோம் ப்ரோ. எல்லாம் ஒண்டா சேர்ந்து ஸ்ரீலங்கனா இருப்போம் ப்ரோ.
நான் கொழும்பு பொடியன், நீ நல்லா மண்டையை கழுவுறான்னு தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, வாரன்.
நான்
பிறகு எல்லாரும் அனுப்புவோம். முதல் இந்த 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 அரசாங்கத்தை வீட்டை அனுப்புவோம்.
ஆ அதுதான் ப்ரோ முதலாக வேணும்.
அதுக்கு
இவங்களை அனுப்புவோம் ஃபர்ஸ்ட், பிறகு நாம எல்லாம் சேர்ந்து முன்னேறுவோம் ப்ரோ.
பார்ப்போம்.
இப்போ பசிக்குது ப்ரோ.
போடா போடா, உனக்கு உனக்கு பசிதான் உனக்கு பிரச்சனை. மனுஷன் எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
தேங்காய் கிடக்கு, எங்களை விட்டே மரணிக்கு, பக்கத்து விட்டே மரணிக்கு, ஆற்ற தேங்காயா இருக்கும்.
எடே பிரகாஷ், எடே இங்கே அவசரம் கொழும்பு போகணும், காசு இருந்தா தான்.
ஓ நீ சுயநிலை ஓடாங்க கேட்கிறியா, இல்லை கல்லு கல்லு அடிச்சிட்டு வந்துருக்கிறியா? நாட்டில் பெட்ரோல் இல்லையா, பஸ் ஓடையில, நீ கொழும்பு போறேன்னு வந்திருக்கியா? கொடிக்காம போகல மாமா நாங்கள.
எடே தெரியும்டா, இவன் கொழும்பு பொடியன் வந்தவன்.
அப்படி சொல்லு. நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், அந்த கொழம்பு பொடியில நம்பாத, அவன் பேச்ச கேட்காத.
இல்லடா, நான் பழமையா கேட்கிறேல. பிண்டைக்கு வந்தான்டா பாவம் பசி வேற, என்னண்டா அவன் இது ஒரு பொது பிரச்சனை தானே.
ஓ
நாங்கள் போவோம், போய் எல்லாம் மீன மத எல்லாத்தையும் கடந்து ஒரு போராட்டம் ஒன்று செய்து பார்ப்போம். ஏன்னா என்ன அவன் சொல்கிறான்டா, இது ஒரு புது அமைப்பான், சிவில் சமூகங்கள் அது இதென்று எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பான். இப்போ நாளைக்கு வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு அவங்க வருவாங்களாம். எல்லாருமே ஒரே மாதிரி பார்க்குறாங்களே, எல்லாம் சமனா பார்க்குறாங்களே
டேய் டேய் டேய், அவன் கதையை மட்டும் நம்ம இது வரைக்கும் இவ்வளோ பெரிய எவ்வளோ போராட்டங்கள் செஞ்சிருப்போம். ஏன் ஒன்றுக்கு அவன் வந்திருப்பானா?
சொன்னான். இதை நான் சொன்னேன் அவனுக்கு.
ஓ
அப்போ அவன் சொன்னான், வரலாறு எங்களுக்கு மறைக்கப்பட்டுட்டு அரசியல்வாதிகள் எங்களை பிரித்து வச்சுக்கிறாங்க, இனி நாங்கள் புது ஜெனரேஷன், புது இது, புது அமைப்பு, இனி நாங்கள் வரலாற்றிலேருந்து நாங்கள் பாடத்தை ப கற்றுக்கொள்கிறோம் என்ன சொன்னான். அப்போ நான் நினைக்கிறேன், நான் கலைக்கிற மாதிரி பார்க்க ஒரு மாற்றம் ஒன்று தெரியுது.
அவனுக்கு இதெல்லாம் தெரியுது, அந்த வரலாறு பற்றிலாம் தெரிஞ்சிருக்கா அவனுக்கு?
தெரியலையா, ஆனால் இனி படிச்சு கொள்வான், படிச்சு கொண்டு இனி வந்து ஏற்கனவே விட்ட பிள்ளைகள் வராத மாதிரி பார்ப்பானுன்றான்.
ஆ எனக்கு இன்னும் பசி மயக்கத்தில் புலம்பிக்கண்டு தெரிகிறான்னு நினைக்கிறேன்.
பசியும் தான் இல்லையாண்டு இல்லை, ஆனால் இது ஒரு புது செட்டப்பாக இருக்குது.
ஓ
நாங்களும் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு போராட்டத்தை நாங்கள் கொடுத்து பார்ப்போம். நாங்களும் ஒருக்கா லைட்டாக இந்த முறை நம்புவோம், ஒருக்கா நம்பி பார்ப்போம். ஒருக்கா
எனக்கு என்ன, நாங்கள் போவோம், அவனுக்கா நான் போய் நிற்போம்.
ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க.
சரி சொல்றா, இல்லை நான் சொல்றா,
கடிக்கிறது நண்டோட வேலைங்க, காப்பாத்துறது தமிழனோட வேலைங்க. தட்டா
கல்லு கொட்டிலே போகாத போகானா கேட்குறியா? சி
ஆ அடுத்து யாரோட கன்சர்ட்?
ஆ யுவன்ட கன்சர்ட் ஒன்று இருக்கா, புக் பண்ணி.
டேய் கொழும்பு பொடியன்,
ஆ ப்ரோ,
என்னடா ஃபோன் எடுக்கிறியா இல்லையடா?
எப்போ ப்ரோ கொழம்புக்கு வந்தீங்க?
உனக்கு ஃபோன் எடுத்து எடுத்து பார்த்து கலாச்சி போய் கடைசி உன்னை பாப்புன்னு வந்தேன்.
ஆ இங்கே என்ன இது இன்டர்வியூவா? ஹெல்ப் பண்ணுமா ப்ரோ?
என்னடா நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு வந்தாலும் இன்டர்வியூக்கு மட்டும்தான் வருவோம்னு நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஆ பின்ன என்னத்துக்கு வரீங்க? சரி என்ன ப்ரோ சொல்லுங்க விஷயம் என்ன?
எவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது. நீ
என்ன பிரச்சனை? ஆ அது இஸ்ரேல் வந்து ப்ரோ இப்போ கொஞ்சம் அந்த சைலண்டாக போகிறாங்க, என்னன்னு தான் எனக்கு விளங்கல. பார்ப்போம்.
இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சனை அது ஒரு பிரச்சனை, அது சரி. எங்க இடத்துல ஒரு பிரச்சனை போகுது நீ பார்க்கலையா?
என்ன ப்ரோ திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாவா?
என்ன ப்ரோ
டேய் Chemmani மனித புதைகுழின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு, போராட்டங்களா நடக்குது, நீ பார்க்கலையா?
எங்கே போகுது? என்ன ப்ரோ?
எங்கயா? யாழ்ப்பாணத்துல தான்டா.
ஆ அது தமிழ் ஆக்கள பிரச்சனை ப்ரோ.
டேய் நீயும் தமிழன் தானேடா.
ஓ மேன ஆ சரி, அது அது வந்து north side bro, north province.
டேய் டேய் நீ தான்டா அந்த என்ன சோட்டா கோகம டைம் வந்து சொன்னியே, நோர்த்து ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்து எல்லாம் இல்லை, எல்லாருமே சமன், எல்லாருமே ஒன்று, உனக்கு ஒரு பிரச்சனை முதலா வந்து நிப்பேன்னு சொன்னியடா.
அது வந்து ப்ரோ யாழ்ப்பாணம் வரலாம் தான் ப்ரோ, ட்ரெயின் இல்லையே ப்ரோ. பஸ்ஸில் வரலாம்னா பஸ் வந்து ஒத்து வருது இல்லை ப்ரோ, உடம்பு ஒத்து வருது இல்லை. இந்த லாஸ்ட் டைம் வந்தேன் தானே சோட்டா கோகம, ஆ அது வந்தனா வந்து பேக் பெயின் ஆயிட்டு ஃபுல்லாக.
ம் அப்பதான் கடைசியா வந்தேன். ஆ
அப்போ வந்து டாக்டர் சொன்னார் வந்து இனி ட்ராவல் பண்ணாதீங்கன்னு சொல்லி. தெரியும் தானே ப்ரோ.
போன கிழமை ஒன்று தாய்டெண்டில் ஒவ்வொரு ரோட் ரோட்டா திரிஞ்சிய கேமராவோட.
அது வந்து உலக் ப்ரோ, அதுகளை விடுங்க. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
சரி நீ வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து தான் போராடணும் இல்லை, ஒரு கொழும்புல ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரி செய்திருக்கலாமே.
ஆ ஆ ஆ செய்யலாம் தான். கொழும்புல எல்லாம் பிஸி ப்ரோ எல்லாரும். நீங்கள் அங்கே சும்மா இருப்பீங்க, போராடுவீங்க. இங்கே வந்து ஆக்களை சேர்க்கலுமா? எவ்வளோ பிஸியான சிட்டி இது. என்ன ஈஸியாக சொல்கிறீங்க நீங்கள்?
டேய் இந்த கதையை கேட்டுறா நான் அங்கேருந்து பஸ்ஸுக்கு கடன் பட்டுறா நான் வந்தேன்டா அந்த சோட்டா கோகாமாக்கு.
ஆ என்ன ப்ரோ
ஆவா டேய் சரி புரியா, கடைசி ஒரு போ ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்டாவது போட்டியாடா?
போஸ்ட் போடலாம் ப்ரோ. நான் இந்த சிங்கள பொடியவங்க கொஞ்சம் பேரோட பிஸ்னஸ் செய்கிறேன், அவங்க குழம்பிடுவாங்க தெரியும் தானே உங்களுக்கு.
ஆ
அதோட நான் இங்கே நெட்ஒர்க்ஸில் கொஞ்சம் இருக்கேன். இந்த கிளப்புகள், ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப், இதுகள் எல்லாம் இந்த கொஞ்சம் ரிச் பீப்புள் இருக்கிறாங்க.
ஆ
அவங்கெல்லாம் ஃபுல்லாக சிங்கிள் ஆக்குறது.
ஆ
அப்புறம் இந்த இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் தானே ப்ரோ.
சென்சிட்டிவான விஷயம்.
ஆ அப்போ நீங்கள் போட்டால் சிக்கலாக போயிருக்கு.
ஆ சிக்கலா போய்.
அதனால கொஞ்சம் அப்படி இப்படி தான்
டேய் உனக்கு சோறு இல்லைன்றக்க நாங்கள் எல்லாரும் இலங்கையர்கள், எல்லாரும் சமன், எல்லாரும் பான்னு சொல்லி கூப்பிடுவீங்க. எங்களுக்கு மட்டும் ஒரு பிரச்சனைன்றக்க நாங்கள் இலங்கையர் இல்லாமல் இங்கிலாந்துக்காரரா போயிட்டோமா? ஆ நீ வந்து நீ வருவாய் தான் ஏதாவது பிரச்சனை, எனக்கு வந்து சோறு இல்லை, சாப்பாடு இல்லை, பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, தண்ணி இல்லைன்னு வந்து பார், வாய்க்குள்ள சத்தி எடுப்பேன்.
ப்ரோ. நீங்கள் சூடாக இருக்கிறீங்க தானே ப்ரோ.
கூல் ஆகுறதுக்கு ஒரு பார்ட்டி போடுவோம் ப்ரோ. நைட் ஒரு பார்ட்டி போடுறேன், வாங்க
பேசா போறியா இல்லாட்டி அடிச்சு முகங்கம்லாம் உடைக்கவா?
ப்ரோ. இது தான் ப்ரோ உங்களோட பிரச்சனை. வைலன்ஸ்லேயே வளர்ந்து வளர்ந்து வைலன்ஸாகவே யோசிக்கிறீங்க, வைலன்ஸாகவே கதைக்கிறீங்க, தான் பிரச்சனை உங்களுக்கு. அடிச்சிருவானோ.